ஹாய் உறவுகளை, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த முறை யாரும் பார்த்திடாத வகையிலே hajj மிகச் சிறப்பாகவே நிறைவு பெற்றுள்ளது. இந்த வருடம் hajj தொடங்கியது முதல் அரசின் முழு அதிகாரிகள் மட்டுமல்லாமல் அமைச்சர்களும் முன்னின்று இந்த வருட ஹஜ்ஜை வழிநடத்தினார்கள். இவ்வருடம் கூட்ட நெரிசலோ ஹாஜிகள் மரணம் எதுவுமோ அதிக அளவில் நடைபெறவில்லை. மேலும் ஹாஜிகள் வழிமாறி சென்று காணாமல் போன சம்பவங்கள் எதுவும் நிகழ்ந்ததாக தகவல் இல்லை. இவ்வருடம் மிக முக்கியமாக கருதப்பட்டது நுசூக் என்கின்ற அட்டை. இதனை ஒவ்வொரு ஹாஜிகளும் வைத்திருந்தார்கள். அதனை பாதுகாப்பு அதிகாரிகள் ஸ்கேன் செய்து பார்க்கும் பொழுது ஹாஜிகள் தங்குமிடம், ஹோட்டல் மட்டுமல்லாமல் ஹாஜிகளின் மினா, அரஃபா டென்ட் லொக்கேஷன்களும் அதில் காண்பித்துவிடும். இதனால் வழிமாறி செல்லும் ஹாஜிகளை உரிய இடத்திற்கு கொண்டு சேர்க்க வழிவகை செய்தது. முறைகேடாக hajj செய்ய முயன்ற பலர் நுசுக் அட்டை இல்லாமல் திருப்பி அனுப்பப்பட்டனர். இதனால் கூட்டம் அலைமோதாமல் உரிய அனுமதி உள்ளவர்கள் மட்டுமே hajj செய்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. இன்று சில ஹாஜிகள் மினாவிலிருந்து சைத்தானுக்கு கல்லெறிதல் நடத்திவிட்டு மக்காவிற்கு வந்து தவாப் செய்து மக்காவிற்கு விடை பெற்று ஹஜ்ஜை முழுமையாக்குவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இவர்களின் அனைவரின் ஹஜ்ஜையும் ஏற்றுக்கொள்வானாக என்று நாமும் பிரார்த்திப்போம்.